Eleventh day of the eleventh month at the eleventh hour, um, இதுல ஒயிட் ஹால்ல, white I think White Hall parliament பக்கத்துல பதினோரு மணிக்கு மத்தியானம் எல்லாருமே சைலண்ட் வந்து ரிமெம்பரன்ஸ் டே என்று கொண்டாடுறது. அந்த ஞாயிற்றுக்கிழமை not only the Queen, the Prime Minister, the opposition leader, இங்கதான் அந்த மனோரன் சொன்ன பாயிண்டும் வருது. என்னன்னு சொல்லி சொன்னா, டெலோவோ புளோட்டோ அதுல இறந்தவர்களும் ஒப்போசிஷன் லீடர் அவர்கள் மாத்திரம் அல்ல, நாங்கள் யாரோட முந்தி ஃபைட் பண்ணினோமோ, கோல்ட் வார் நடந்ததோ, லைக் ரஷ்யன், போலிஷ், பிரெஞ்சு அம்பாசடர்ஸும் ஹை கமிஷனர்ஸ் எல்லாருமே அந்த இடத்துல வந்து ரிமெம்பரன்ஸ் டே என்று சொல்லி ஒரு இறந்தவர்களுக்கு போர்ல முதலாவது வாரிலையும் இரண்டாவது வாரிலையும் இறந்தவர்களுக்காக வணக்கம் செய்கிறோம். மற்றது போலிஷ் வார் மெமோரியல் என்று சொல்லி எல்லா இடமும் கண்ட்ரி சைடு எல்லாம் போனா எல்லா இடத்துலயும் இருக்கிறது. இங்கேயும் பிக்காடிலியில பெரிய ஒரு இது இருக்கிறது. ஆனால் எங்களோட தமிழருக்கு என்று சொல்லி ஒரு நாடோ ஒரு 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 சுய உரிமையோ என்னமோ கிடைச்ச பிறகு எங்களுக்கு என்று ஒரு இடம் வந்து நாங்கள் அங்க எங்களுக்கு இந்த இறந்தவர்களுக்கு துதி செய்யும் வரையும் நாங்கள் இப்படிப்பட்ட புலம்பெயர்ந்த நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு இதை கட்டாயம் செய்யத்தான் வேணும். மற்றது ஏற்கனவே ஒரு நாளை நியமிச்சிருக்கிறோம் இருபத்தி ஏழு என்று சொல்லி என்ன காரணத்துக்கு வச்சார்களோ இப்ப ஏழு எட்டு வருஷமா நாங்கள் அதை செய்து கொண்டே வருகிறோம். ஆனபடியினால் அதை தொடர்ந்து செய்ய வேணும் என்றதுதான் எல்லாருடைய அபிலாஷையும். உயிர்களை பறிகொடுத்தவர்கள் மாத்திரமில்லை, சோல்ஜர்ஸ் மாத்திரம் இல்லை, ஈவன் ஸ்ரீலங்கன் ஆர்மி, சிங்கள ஆர்மியில இருந்து தமிழருக்காக உயிரை கொடுத்தவர்களும் இருக்கிறார்கள்.
எல்லோரும்
தமிழர்களுக்கு என்னன்னு சொல்ற ஸ்பை பண்ணின சில ஆர்மிகளை அவங்களே கொண்டிருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்டவர்களும் எங்களுக்காக சிம்பதைஸ் பண்ற சிங்களவர்களும் இந்த வார்னால இறந்தவர்களுக்கு நாங்கள் என்ன சொல்றது ஒரு ஒரு ரிமெம்பரன்ஸ் டேவை கொண்டாடுறது மிக முக்கியம்.
நல்லது, நன்றி.
நன்றி.
பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் ப்ரோட் மைண்டட் என்பதை காட்டிக்கொள்ள முனைந்து ஒரு நெரோ மைண்டடாக மாறி இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் ஏராளமானது இருக்கின்றது நான் நினைக்கின்றேன். புரிந்து கொள்ளும். அவர் சொன்ன விடயம் நல்லது. ஏற்கனவே பல நேயர்களும் சொன்ன விடயங்கள் நல்ல விடயங்கள். எல்லோரையும் நாங்கள் அதுக்குள்ளே உட்படுத்த வேண்டும் என்பது. இப்பொழுது நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே இலக்கு வைக்கின்ற விடயம் எதற்கு மாவீரர் தினம் அல்லது எதற்கு தேசிய நினைவெழுச்சி நாள் என்றதை புரிந்து கொள்ளாமல் முரண்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயங்களை பற்றி பேசுகின்றோம். நாங்கள் அந்த முரண்பாட்டுக்குள் இன்னொரு முரண்பாட்டை கொண்டு வந்து வருகின்றோம். யார் யாரை உள்ளடக்குவது அதற்குள் என்று ஏற்கனவே இரண்டு பிளவுகள் இருக்கின்றன. அந்த குழப்பத்திற்கு விடை தெரியாத போது நாங்கள் இன்னும் பல குழப்பங்களை குருவியின் தலையிலே பனம்பழத்தை வைத்தாற் போல இட்டிக் கொண்டிருக்கிறோம். அதற்குள் யார் யாரை உள்ளடக்குவது என்று. பின்பு கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி தானா இருக்க வேண்டும், ஏனைய அமைப்புகளிலே அல்லது பொதுமக்கள் சேர்த்து இன்னொரு நாளை அதற்கு ஒரு தேதியாக வைத்து விடலாம் என்று இன்னும் ஒரு பிரச்சனையை கொண்டு வருவோம். ஆகவே நாங்கள் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகளை அடுக்குபவர்களாக மாறி இருக்கின்றோமே ஒழிய எந்த பிரச்சனையாவது இதுவரைக்கும் தீர்ப்பதற்கான முயற்சியை கொண்டிருக்கின்றோம் என்பது மிகவும் வேதனையுடன் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக தான் இருக்கின்றது இல்லையா?
தீர்ப்பு இதுல இதுல வந்து நாங்கள் வந்து ஒரு தத்துவ வழிபோக்கர்கள் அல்ல சாதாரண மனிதர்கள். இதுல வந்து தத்துவார்த்தமான அல்லது கடினமான சொற்களும் தத்துவார்த்தமான கருத்துக்களையும் கூறிக்கொண்டிருப்பதில் பிரயோசனம் இல்லை. மிக எளிமையான விடயம், எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து எல்லோருக்காகவும் தாங்கள் எடுத்துக்கொண்ட விடயத்தை சரியென நினைத்து அதற்காக எந்த எந்த வழிமுறையை பின்பற்றியும் தங்கள் உயிரை நீத்தார்கள், நீத்த அனைவருக்கும் அல்லது அதன் பக்க விளைவாக உயிர் உயிர் பறிக்கப்பட்டவர்கள் அனைவருக்குமாக எல்லோருமாக சேர்ந்து ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு திகதியில் இந்த நிகழ்ச்சியை இந்த நிகழ்வை ஒரே குரலில் ஒருமித்த இடத்தில் இன்று நடத்த வேண்டும் என்பது இதுல வேற சிக்கல் ஒன்றும் இல்லை.
ம் எல்லோருக்காகவும்
இதுக்கு பெரிய ஒரு நடுவர்கள் அல்லது
ஒரு சமவாயம் எழுத தேவையில்லை.
தேவையில்லை. முதலாம் கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் அப்படி என்று தேவையில்லை. ஒரு சரியான சிம்பிள் நாலு வசனத்து விஷயம்.
இப்ப இப்ப இது அது முக்கியமான விடயம் என்னென்றால், பேசுவதற்கு உட்கார்ந்து பேசுவதற்கு ஆசனங்கள் இருக்கின்றன, உட்காருவதற்கு எங்களுக்கு மனநிலைகள் இருக்கின்றதா என்பதை பொறுத்து தான் அந்த பிரச்சனை இருக்கின்றது. எது எப்படியா இருந்தாலும் நான் நினைக்கின்ற நிகழ்ச்சியினுடைய ஒட்டுமொத்த எல்லோரும் பல விதமான கருத்துக்களை கூறியிருந்தாலும் இதில் யார் யாரை உள்ளுக்குள்ள உள்ளடக்குவது என்பது அது நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு பெரிய வட்டம். நாங்கள் இப்போ ஒரு இன்னொரு சின்ன வட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு வட்டமாக இருக்கின்றது.
பெரியவர்.
அந்த வட்டத்துக்கு நாங்கள் வருவோம். இந்த வட்டத்திலிருந்து நாங்கள் உடைச்சு கொண்டு வெளியில வருகின்ற பொழுது அந்த வட்டத்தை பற்றி நிறைய பேசலாம். ஆனால் இப்பொழுது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை இங்கே எப்படி செய்வது என்பது ஒரு நேர் கூறியதை போல வசதியான இடங்களிலே நாங்கள் செய்யலாம். ஓராயிரம் இடங்களிலே ஓராயிரம் கட்டிடங்களுக்குள்ளே நாங்கள் தேசிய நினைவெழுச்சி நாள் செய்தால் அது எமக்கு பெருமையானது. ஆனால் ஒரு மனப்புள்ளியிலே நாங்கள் ஓராயிரம் இடங்களிலே செய்வோமாக இருந்தால் அது ஒரு ஆரோக்கியமான விளைவை தரும். எனவே அந்த ஒரு மனப்புள்ளியிலே ஒன்று கூடுவதற்கு நாங்கள் எங்கே சந்திக்க போகின்றோம், இந்த இரண்டு குழுவினரும் எங்கே சந்திக்க போகின்றார்கள், எப்பொழுது மக்களினுடைய மனதை புரிந்து கொண்டு, மக்களினுடைய வலியை புரிந்து கொண்டு, மக்களினுடைய நேசிப்பை புரிந்து கொண்டு, மக்கள் கேட்கின்ற யாசகங்களை புரிந்து கொண்டு இந்த நினைவெழுச்சி நாளை ஒரு மக்களுக்கான நினைவெழுச்சி நாளாக மாற்றப் போகிறார்கள் என்ற அந்த கேள்வியுடனேயே நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி குலசபாநாதன், அவருடைய மக்களினுடைய பிரதிநிதியாக நீங்கள் இங்கே வந்து இந்த கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம் நேர்களே. வணக்கம்.
நன்றி.